இந்த வாரத்தில் நம்ம பசங்க படிக்கிற ஸ்கூலில் Parents meeting வச்சுருந்தாங்க. பேரண்ட்ஸ் மீட்டிங்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த குழந்தை இவ்வளோ படிக்கல, இந்த சமுத்திரகனி படத்தில் வந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முதல்ல இந்த ஸ்கூல் பேரை சொல்லிடுறேன். Isha Vidya மெட்ரிகுலேஷன். நம்ம கோயம்புத்தூர் ஈசா தெரியும் உங்களுக்கு. அவங்களோட ஸ்கூல் வந்து ஈரோட்டில் இருக்குது. அந்த ஸ்கூலில் தான் என்னோட பசங்க படிச்சுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அங்கே பேரண்ட்ஸ் மீட்டிங் போயிருந்தப்போ பேரண்ட்ஸுக்கு தான் எல்லா கைடன்ஸுமே கொடுத்தாங்க. பையன் படிக்கல, குழந்தை படிக்கலைன்னு எந்த ஒரு குறையும் சொல்லலை. ஆனால் நிறைய விதமான பேரண்ட்ஸ் வந்து அவங்க குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டா மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சுய ஒழுக்கத்தை பற்றி அவ்வளோ நேரம் பேரண்ட்டுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க அங்கே. ஏன்னா சுய ஒழுக்கம் அந்த அளவுக்கு இன்னைக்கு குறைஞ்சி போச்சு. நேரம் இல்லை, எல்லாம் ஓடிட்டே இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள், நெகை வெட்டலை, லஞ்ச் பேக் க்ளீன் பண்ணல, வாட்டர் பாட்டில் க்ளீன் பண்ணல, அந்த டவுலை வந்து நீங்கள் அப்படியே கொடுத்து விட்றீங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் இப்போ நம்ம வீட்டில் இதெல்லாம் பண்ணுறதில்ல. பட் எல்லா பேரண்ட்ஸுக்கும் சேர்த்து தான் இந்த மீட்டிங் நடக்கும். அந்த மீட்டிங் நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட்க்கு மட்டுமே அவ்வளோ ட்ரெயின் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படி இருந்தாலும் ஒவ்வொரு தடவையும் அந்த பேரண்ட்ஸ் வந்து அதை சரியாக பண்ணாமல் ஒரு சில பேர் இருந்துடுறாங்க. பட் பொதுவான பேசும்போது எல்லாருக்கும் சேர்த்து தான் இந்த கருத்துக்களை சொல்கிறாங்க. பட் ஒரு நல்ல ஸ்கூல் அப்படின்னு சொல்ல சொல்ல முடியும். அதாவது குழந்தைங்க என்னென்ன தப்பு பண்ணுறாங்களோ அதுக்கெல்லாம் காரணம் யாராக இருக்கும், வீட்டில் எப்படி இருக்கீங்க நீங்கள் அப்படிங்கிறத குழந்தைங்க இங்கே ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அனலைஸ் பண்ணி சொல்கிறாங்க. அவங்களோட எஜுகேஷன் மெத்தடே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு தான் விருப்பப்படுமே தவிர போகலைன்னு அடம் பிடிக்காது. அந்த மாதிரியான ஒரு சூழலில் அந்த குழந்தைங்க வளர்றாங்க. அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. இந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் நான் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் வந்து, இந்த குழந்தை படிக்கலைங்கிற கம்ப்ளைண்ட்டை தாண்டி பேரண்ட் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கிறத வந்து கவனித்து எல்லா பேரண்ட்டுக்கும் இது ஒரு விஷயமா ஒரு டூ ஹவர்ஸ் வந்து கிளாஸ் எடுத்தது வந்து ஒரு பெரிய விஷயம். பட் நம்ம ஒவ்வொரு தடவை அந்த மீட்டிங் அட்டன் பண்ணும்போதும் ஓ நம்ம இந்த தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்மளே நாம உணர்ற மாதிரி எல்லாருக்கும் சொல்கிறாங்க. அது ஒரு சிறப்பான விஷயமா இருந்தது. நீங்கள் உங்கள் ஸ்கூலில் உங்கள் பேரண்ட் மீட்டிங்கில் எந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.